நபியை புகழுகின்றீர்கள் என்று சொல்லுகின்றவர்களை ஆயிஷா அம்மையார் சொன்னார்கள், நபியுடைய புகழை வேறு எங்கும் போய் தேட வேண்டாம். அமா தக்ரையில் குர்ஆன், குர்ஆன் ஓதுகின்றீர்களா இல்லையா? கான குலுகுஹு அல் குர்ஆன், குர்ஆன் தான் நபி, நபி தான் குர்ஆன். அது போன்று தான் கௌஸ் நாயகத்துடைய புகழை மௌலுது கிதாபில் போய் தேடாதீர்கள், மௌலுது முஹியத்தீனில் தேடாதீர்கள், குர்ஆனில் தேடுங்கள். குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நல்ல அடியார்களுடைய தன்மைகள் அதுதான் கௌஸ் நாயகத்துடைய தன்மைகள். இபாதுல்லா என்று சொல்லுகின்றான், அல் அப்ரார் என்று சொல்லுகின்றான், அல் அக்யார் என்று சொல்லுகின்றான். இவர்களெல்லாம் யார்? கௌசுல் ஆலம் என்ற பெயர் சொல்லப்படாமல் குர்ஆனில் வருகின்ற வார்த்தை, அவ்வளவுதான். எங்கேயாவது அப்ரார் என்று பார்த்தீர்கள் என்றால் அதற்கு நீங்கள் பிராக்கெட்டில் எழுதி கொள்ளுங்கள் கௌசுல் ஆலம். எங்கேயாவது குர்ஆனில் இபாதுல்லா என்று இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் பிராக்கெட்டிலே எழுதி கொள்ளுங்கள் ஹாஜா முஈனுத்தீன் சிஷ்தி. இது நான் சொல்லவில்லை, குர்ஆன் சொல்லுகிறது. 90 இடங்களிலும் முஹ்சினீன் என்று அல்லாஹ் பேசுகின்றார். சொர்க்கத்தில் யார் போவார்கள்? நல்லடியார்கள் தான் போவார்கள். பெருமானார் சொன்னார்கள், லா யதுகுலுல் ஜன்னத இல்லா சயீத். யார் அந்த சயீத்? யார் அந்த அத்கியா? யார் அந்த அதுக்கியா? இதுதான் இறை நேசர்களுடைய மாற்று பெயர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.